பாஜக தரப்புல வந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து இந்துத்துவ தலைவர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்ட். இப்போது உங்களுக்கு நினைவு இருக்கோ இல்லையோ தெரியல, 92 டிசம்பர் 6ஆம் தேதி நமக்கு ராமர் கோவிலுடைய புனர் நிர்மாணத்துக்கு இதாச்சு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்னைக்கு அவங்க ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருக்கீங்களா? நீங்கள் டிசம்பர் 7ஆம் தேதி ஸ்டேட்மெண்ட் பாருங்க. Yes, it's victory for India, victory for Hindus அப்படின்னு.
ஒழிப்போம்னு சொன்ன திமுக தான் 40 தொகுதியிலும் ஜெயிச்சிருக்கு.
இல்லை இல்லை சாமி, சனாதனத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? இல்லை இல்லை இல்லை, சனாதனத்தை பற்றி நம்ம 40 ஜெயிச்சு எத்தனை மார்ஜின்ஸ் ஆஃப் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் போது இப்போ என்ன இருக்குது டோட்டலாக வந்து that is இந்த ஆன்டி ஹிந்துஸ் எல்லாம் சேர்ந்து ஒரே பக்கமாக ஓட்டிங் ஆகிருக்கு. அதுதான் அவங்க ஜெயிச்சாங்களே தவிர பாக்கி டோட்டலாக இந்துஸ்கள் எல்லோருமே ஒன்றாக வந்திருந்தால் இன்றைக்கி நம்ம எல்லா இந்துக்கும் ஒன்று நினைச்சோம். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுடைய அப்பா பேரை தயவு செஞ்சு சொல்லுங்க, உங்கள் இனிஷியலை சொல்லுங்க தான் சொல்லுவோம். நாம் என்ன பண்ணுறோம், சங்கோஜப்பட்டு ஐயோ இப்போ என்ன ஆகணும், நம்ம பேரை பார்க்குறோம், நிறைய பேர் என்ன இருக்குன்னா அவங்க அப்பா பேர் பித்துகுழின்னு இருக்கும், இல்லை பிச்சையப்பான்னு இருக்கும். ஐயோ இந்த பிச்சையப்பான்னு சொல்லிட்டா இதாகும் சொல்லிட்டு பேரை மாற்றி மாற்றி சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி அவங்க இனிஷியலை மாற்றி மாற்றி சொல்லி தர்மத்தை விட்டு இன்றைக்கி வேறு வேறு தர்மத்தை பற்றியும் பேச பாருங்க. நம்மளை பார்க்குறோம். இப்போ இந்து தர்ம விரோதமாக பேசக்கூடிய நம்ம சிதம்பரம் எம்பியாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஊட்டி எம்பியாக இருக்கட்டும், பேசச்ச ஹிந்து விரோதமாக தான் பேசுகிறாங்க. ஆனால் எலெக்ஷன் அது இதுன்னு வந்தால் கோவில் கோவிலாக சுற்றி கோவில் ஆசீர்வாதம் தான் வாங்குறாங்க. அதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட இது நம்ம ஜனங்களும் அதே மாதிரி ஓட்டுக்கோசரம் அவங்களுக்கு போடுறாங்க, தர்மத்துக்கோசரம் நம்ம கூட இருக்காங்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.